நமது கலைஞர் தொலைக்காட்சியில் ரஞ்சிதமே புத்தம் புதிய மெகா தொடரின் ஆடி தங்கமழை ஜூலை பதினேழு முதல் ஆகஸ்ட் பதினேழு வரை தினம் ஒரு அதிர்ஷ்டசாலி நேயர்களுக்கு ஒரு பவுன் தங்கம் காணத் தவறாதீர்கள்.
ஆ, இந்த வீடு தான்.
ஓ, இதுதான் உங்க வீடா?
ம்.
இங்கிருந்து பஸ் பிடிச்சி வந்து பார்க்ல பேர் வாட்ச் வித்துக்கிட்டு இருக்கீங்க. ம்.
ஏன் அங்கிருந்து கூட இன்னும் நிறைய பிளேஸ்க்கு போவேன்.
ஆ, அப்பா. சரி சரி, நீங்க எங்க வேணா போங்க, ஆனா பஸ்ல மட்டும் போகாதீங்க. அட்லீஸ்ட் கொஞ்சம் டெலிவரி வரைக்குமாவது பார்த்துருங்க.
ம். என்ன டெலிவரி?
ஏங்க ப்ரெக்னென்ட்னு சொன்னீங்க, பத்தாம் மாசம் ஆகும்ல, அந்த டெலிவரியை சொன்னேன். குழந்தை பிறக்கிற வரைக்குமே பஸ்லலாம் டிராவல் பண்ணாதீங்க, கொஞ்சம் பார்த்துருங்கன்னு சொன்னேன்.
சரி, லிஃப்ட் கொடுத்ததுக்கு ரொம்ப thanks. அதை விட ரொம்ப முக்கியமா உங்களோட அந்த கேரிங், அதுக்கு நான் thanks சொல்லி ஆகணும். உடனே டாக்டர் கிட்ட போ, பஸ்ல போகாத அப்படின்னு நீங்க அவங்கள விட ரொம்ப கேரிங்கா இருக்கீங்க.
அவங்களா? யாருங்க அந்த அவங்க?
ஆ, அது அவங்க அவங்க தான், நீங்க நீங்க தான்.
ம்,
சரி, ஓகே மிஸ்டர் சந்துரு, உள்ள வாங்களேன், ஒரு கப் காஃபி சாப்பிட்டு போலாம்.
இல்லைங்க, இப்போதானே நம்ம சாப்பிட்டோம்.
பரவாயில்லையே, கடவுள் இவ்ளோ பிஸிலையும் என் பிரேயர்ஸ்க்கு மரியாதை கொடுத்திருக்காரே. ஆ
அட, இவ்ளோ தூரம் வந்துட்டீங்க, வீட்டுக்கு வராம போனா நல்லா இருக்குமா?
இல்லைங்க பரவாயில்ல, இன்னொரு நாள் வரேன்.
அப்ப நான் உங்க முன்னாடி இன்னொரு தடவை மயக்கம் போட்டு விழணுமா?
ஐயோ அதெல்லாம் வேணாம், இருங்க நான் வரேன், வாங்க.
வாங்க. என்னால உங்க ரெகுலர் ஒர்க் சஃபர் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
ஐயோ அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. ஏன் இப்படி ஃபார்மாலிட்டியாக பேசுறதுக்கு ட்ரை பண்ணுறீங்க?
ஆ, சரி, சாரி, இனிமே அப்படி பேசல.
ம்.
நீங்க உட்காருங்க.
ஆ
உட்காராதீங்க, ஒரு நிமிஷம் நில்லுங்க. ஆ
ம் என்ன இவங்க ரெண்டு பேரும் இந்த வீட்டுக்குள்ள போறாங்க? என்னவா இருக்கும்? ம்
ம் ஆ ஆ ஆ ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க.
ஓகே. ஆ என்னாச்சுங்க?
ஆ ஆ, ஒரு நிமிஷம் இருங்க. ஆ,
ஓ, ஆ,
இப்போ உட்காருங்க. என்ன சாப்பிட்றீங்க?
தண்ணி மட்டும் கொடுங்க போதும்.
ஆ, அதெல்லாம் இல்லை, ஃபர்ஸ்ட் டைம் எங்க வீட்டுக்கு வர்றீங்க. நீங்க ஸ்வீட் சாப்பிடுங்க, நான் போய் எடுத்துட்டு வரேன்.
ஆ,
வெயிட் பண்ணுங்க.
ம்,
அட பாவி, விழுந்து விழுந்து உன்னை லவ் பண்ண அப்பெல்லாம் எதுவுமே தெரியாத அப்பாவி மாதிரி அவாய்ட் பண்ணி ஓடுனவன். ஆனா இப்ப பாரு, பிக்கப் ட்ராப் எல்லாம் பண்றான். இவங்களுக்குள்ள என்ன மாதிரியான உறவுன்னு கண்டுபிடிக்கவே முடியலையே. ஐயோ, தலையே வெடிச்சிரும் போல இருக்கு.
ம், சாப்பிடுங்க.
ஆ.
ஸ்வீட்டோ அல்வாவோ சந்துரு தான் இவளுக்கு தரணும். இவ என்ன சந்துருவுக்கு கொடுக்குறா? சரி சரி, யார் கொடுத்தாலும் ஸ்வீட்டு ஸ்வீட்டு தானே. ஸ்வீட்டுக்கு அப்புறம் இன்னும் சில தரமான சம்பவத்தை எதிர்பார்ப்போம். இப்போ நம்ம மறைஞ்சிருந்து பார்ப்போம்.
சொல்லு ஸ்வேதா.
அம்மா, நான் இப்போ ஒரு ஆட்டோ பிடிச்சி பாரதி வீட்டுக்கு போயிட்டு இருக்கேன்.
சரி, அங்க போய் அதை செய் இதை செய்யின்னு அவளை ஓவரா டார்ச்சர் பண்ணாத. ஏற்கனவே அவளுக்கு இதெல்லாம் பிடிக்கலன்னு சொன்னல்ல.
சரிம்மா, அவ தான் அப்படி பண்றான்னா நீயும் ஓவரா பேசாத. எப்ப பார்த்தாலும் நீ அவளுக்கு தான் சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்க.
என்னடி பண்ண சொல்ற? நாம அவளதானே நம்பி இருக்கோம். அவ தயவு நமக்கு தேவையா இருக்குல்ல. இங்க பாரு, காரியம் ஆகுற வரைக்கும் அவ காலை புடிச்சுதான் ஆகணும்.
சரி, இப்போ அவ வீட்டுக்கு போய் அவளை டாக்டர் கிட்ட செக்கப்க்கு கூட்டிட்டு போப் போறேன். அப்பாயின்மெண்ட் இருக்கு.
ம், நல்லதா போச்சு. இங்க பாரு, அவ எப்படியெல்லாம் இருக்கணும்னு நீ நினைக்கிறியோ அத டாக்டரை விட்டு சொல்ல சொல்லு. அப்பதான் அவளுக்கு அது டார்ச்சரா தெரியாதுல்ல. டாக்டர் சொன்னா அவ கண்டிப்பா கேப்பால்ல.
ம் சரிம்மா, இதை நான் டாக்டர் கிட்ட தனியா பேசுறேன்.
ஸ்வேதா, கவனமா இருக்கணுமா. ஹாஸ்பிட்டல்ல தெரிஞ்சவங்க யார் கண்ணையும் பற்றாத.
மா, அதெல்லாம் எனக்கு தெரியும்மா. சும்மா நீ இதே ஒவ்வொரு தடவையும் சொல்லிட்டு இருக்காத.
சரிடி. ஏய்.
அண்ணா கொஞ்சம் வேகமா போங்கண்ணா.
நைஸ் ஹவுஸுங்க. சிம்பிளாக இருந்தாலும் வீட்டை நல்லா நீட்டாக வச்சுருக்கீங்க.
அப்படியா?
ம்.
நீங்க பாக்குறது வெறும் ஹால் மட்டும்தான். உள்ள வந்து பாத்தீங்கன்னா தான் என் லட்சணம் தெரியும். எல்லாம் போட்டது போட்டபடியே கிடக்கும். அழுக்கு துணி ஒரு மோளி இருக்கும்.
ஏங்க, துணியெல்லாம் நீங்கள் தான் துவைக்கணுமா என்ன? உங்கள் அம்மா, மாமியார், நாத்தனார் யாராவது இருப்பாங்கல்ல? ஓ, அப்போ நீங்கள் லவ் மேரேஜ் கரெக்டா? இங்கே பாருங்க, வீட்டு வேலையை தனியாக பண்ணி கஷ்டப்படாதீங்க. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் வேலையை ஷேர் பண்ணிக்கோங்க. ஃபிஃப்டி ஃபிஃப்டி பண்ண மாதிரி இருக்கும். நீங்கள் பாத்திரம் கழுவுனீங்கன்னா அவர் துணி துவைக்கணும். இன்ஃபேக்ட் நான் ஒரு உண்மையை சொல்லட்டுமா? உங்களுக்கு இன்னும் கல்யாணமே ஆகலைன்னு நினச்சேங்க.
ம், ஓ, அப்படி நினைச்சிங்களோ?
சத்தியமாக அப்படிதாங்க நினச்சேன். சரி, சார் எங்கே ஒர்க் பண்ணுறாரு? ஏங்க உங்களை தாங்க கேட்குறேன்.
ம், சாரா? அவர் இறந்துட்டாரு. He is no more. ஒரு கார் ஆக்சிடென்ட்ல அவர் இறந்துட்டாரு. ஆறு மாசம் ஆயிடுச்சு.
ஆம், sorry Bharathi, I am extremely sorry.
It's okay.
ம், ஏன் உங்க முகம் மாறிடுச்சு?
ஆ இல்லை, அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
உங்க முகத்தை பாக்குற எனக்கு தெரியாதா? உங்க ஃபேஸ்ல ஏதோ சேஞ்ச் தெரியுதே. ஏன் ஸ்நாக்ஸ் நல்லா இல்லையா? ஏங்க ஃப்ரெஷ்ஷுங்க, நேத்து தான் வாங்கினது.
ஐயோ இல்லைங்க, அதெல்லாம் நல்லா தான் இருக்கு.
அப்புறம் ஏன் மென்னு முழுங்குறீங்க? நான் ஸ்வீட்டை சொல்லல, நீங்க வெளிப்படையா கேட்டுடுங்களேன். புருஷன் செத்து ஆறு மாசம் ஆச்சு, அப்புறம் எப்படி கர்ப்பம்னு யோசிக்கிறீங்களா?
ஆ இல்லைங்க, அந்த மாதிரிலாம் எதுவும் நினைக்கல. அது உங்கள் பர்சனல், அதிலெல்லாம் நுழைஞ்சு நான் கொஷின் பண்ண மாட்டேன். என்னோட லிமிட் எனக்கு தெரியுங்க.
சோ உங்களோட லிமிட்டை நீங்க தாண்ட மாட்டீங்க, ஏன் என்னன்னு கேட்க மாட்டீங்க. நீங்களாவே உங்க மனசுக்குள்ள என்னை பத்தி இவ இப்படித்தானே அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்துருவீங்க, அப்படிதானே?
ஏங்க, நான் ஜட்ஜ்மெண்ட் எல்லாம் முடிவு பண்ணணும்னு நினச்சிருந்தா உங்ககிட்ட ஓப்பனாகவே கேட்டிருப்பேன். நானாக எதுவும் நினச்சிருக்க மாட்டேன்.
அப்ப கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. என்னை பத்தின டவுட்டை கிளியர் பண்றதுக்கு எனக்கு ஒரு சான்ஸ் கொடுங்க. எனக்கு அந்த ரைட்ஸ் இருக்கு தானே?
ஆம் ம் சரி, சொல்லுங்க சொல்லுங்க.
ஆ ஆ ஆ சாரி, ஒரு அர்ஜென்ட் கால்.
ஆ பேசுங்க, நோ problem.
ஆ thanks.
Hello Bharathi, நான் ஆட்டோல உன் வீட்டுக்கிட்ட தான் வந்துட்டு இருக்கேன். நீ வீட்ல தானே இருக்க?
ஆமா, நான் வீட்ல தான் இருக்கேன். என்ன திடீர்னு இப்படி ஒரு கேள்வி?
நீ தான் வேலை வேலைன்னு அடிக்கடி வெளியே போயிருவியே.
இன்னைக்கும் போனேன், ஆனா டயத்துக்கு நான் வீட்டுக்கு வந்துட்டேன்.
இனிமே தான் ரெடி ஆகணும்னு மட்டும் சொல்லிடாத. ஹாஸ்பிட்டலுக்கு போக நீ ரெடியா தானே இருக்க? ஏன்னா நம்ம ரொம்ப லேட் ஆல்ரெடி.
நீ வீட்டுக்கு வந்ததும் ஒரு நிமிஷம் கூட லேட் பண்ணாம நம்ம கிளம்பிடலாம், சந்தோஷமா?
ஓகே பாரதி, உன் வீட்டு பக்கத்துல நான் வந்துட்டேன். ஒரு டூ மினிட்ஸ்ல ரீச் ஆயிடுவேன்.
சரி, ஓகே. ஆ சாரி சந்துரு, எனக்கு டாக்டர் கிட்ட அப்பாயின்மெண்ட் இருக்கு, இமீடியட்டா போகணும்.
ஆ ஓகேங்க, நீங்கள் போய் செக்கப் பாருங்க. இதில் என்ன இருக்கு? And thanks for the sweet.
ஆ நான் தாங்க உங்களுக்கு thanks சொல்லணும். சாரி சந்துரு.
அதெல்லாம் எதுவும் இல்லைங்க. ஓகே. ம்.
ஆ.
பாய்.
ம், பாய்ங்க.